ஹாய், ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோ போடுறேன். அதாவது ஒரு ஒரு காடு. அந்த காட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு நண்பர்கள் வந்து வேலைக்காக போகிறாங்க. என்ன வேலைன்னா விறகு வெட்டுற வேலை. ரெண்டு நண்பர்களும் போய் தினமும் விறகு வெட்டிட்டு வருவாங்க. அதில் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான விறகு இருக்குது, ஒருத்தருடைய அந்த குவான்டிட்டி மட்டும் ரொம்ப கம்மியாகவே இருக்குது. இது ரெகுலராக தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த கம்மியாக இருக்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய நண்பர்கிட்ட போய் கேட்குறாரு, நண்பா இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேருமே விறகு வெட்ட தான் போகிறோம், ஆனால் உனக்கு மட்டும் நிறையா விறகு கிடைக்குது, ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மியாக இருக்கே, நீ என்ன அப்படி பண்ணுற அப்படின்னு கேட்குறாரு. நானும் உன்ன மாதிரி தான் hard work தான் பண்ணுறேன், என்ன ஒரு பத்து நிமிஷம் நான் இடையில இடையில ரெஸ்ட் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, அப்போது இந்த நண்பர் சொல்கிறாரு, இதுதான் சீக்ரெட்டா அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் அதே மாதிரி போகிறாங்க. போகும்போது ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிகிறாங்க காட்டில். அதே மாதிரி வேலை செய்கிறாங்க. வேலை செய்யும்போது இந்த நபர் என்ன பண்ணுறாருன்னா தன் நண்பன் சொன்ன ஐடியா படி ஒவ்வொரு தடவை விறகு வெட்டும் போதும் பத்து நிமிஷம் வந்து கேப் கொடுத்து ரெஸ்ட் எடுக்கிறாரு. ஈவினிங் வரும்போது பார்த்தா அதே போல் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி தனக்கு வந்து விறகு ரொம்ப கம்மியாக இருக்குது, தன்னுடைய நண்பனுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்றத உணர்றாரு. என்னடா இது, அவர் சொன்னதையே செஞ்சோம் செஞ்சோம் இதே மாதிரி தான் இருக்கே அப்படின்னு சொல்லி சரி நம்ம மறைஞ்சிருந்து பார்க்கலாம், இது என்ன சீக்ரெட்டு அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாரு. அடுத்த நாள் அதே மாதிரி விறகு வெட்ட போகும்போது பிரிகிறாங்க. ஆனால் இவர் மட்டும் அவர் இடத்துக்கு போகாமல் தன்னுடைய நண்பனை பின் தொடர்ந்து போய் பார்க்குறாரு. அப்போது அந்த நண்பர் என்ன பண்ணுறாருன்னா விறகை வெட்டுறாரு. வெட்டி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் களைப்பு அடைஞ்ச உடனே ஒரு பத்து நிமிஷம் வந்து அவர் ரெஸ்ட் எடுக்கிறார். சொன்னது மாதிரியே தான் ரெஸ்ட் எடுக்கிறார். ஆனால் இதில் என்ன விஷயம்னா அவர் ரெஸ்ட் எடுக்கிறாருல்ல, அந்த நேரத்தில் தன்னுடைய கோடாலியை அவர் ஷார்ப் பண்ணிக்கிறார். ஸோ இதுதான் அந்த சீக்ரெட்டு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவர் உணர்றாரு, நம்ம வந்து கண்டினியூவாகவே hard work பண்ணுறோம். ஸோ இதுதான் ஒரு இதனுடைய மாரல் என்ன அப்படின்னா, நம்ம என்னதான் hard work பண்ணாலும் வெறும் ஹார்ட் ஒர்க்கை வச்சுட்டு நம்மளால் இன்றைக்கி ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லா ஹார்ட் ஒர்க்கும் இப்போ நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், ஃபுல்லாக வந்து தத்துவமே பேசுவாங்க, மாடு மாதிரி உழைக்கணும்னு. அதெல்லாம் வந்து அப்படி கூடாது. smart work ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய நாலேஜை வந்து நம்ம ஷார்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த நண்பர்களுக்கு வந்து நாலேஜுங்கிறது ஆயுதமாக இருந்தது வந்து கோடாலி, அதை அவங்க ஷார்ப் பண்ணாங்க. இன்றைக்கி ட்ரெண்டுக்கு நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம் இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம்னாக்கா நமக்கு கோடாலியாக இருக்கிறது வந்து நம்மளுடைய நாலேஜ், அதை அதை வந்து நம்ம ஷார்ப் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த ஸ்கில் பில்டிங் நிறையா பண்ணணும், ஒவ்வொரு நாள் அப்டேட் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா நமக்கான அந்த பெனிஃபிட்ஸும் இன்னும் அதிகமாக இருக்கும். வெறுமனே twenty four bar seven hard work பண்ணுறவங்களுடைய வளர்ச்சியும் இதில் smart work பண்ணுறவங்களுடைய வளர்ச்சியும் நமக்கே நல்ல ஒரு வித்தியாசத்தை தரும். ஸோ இதுக்கப்புறம் நம்மளும் வந்து hard work பண்ணணும் கண்டிப்பாக, அதே டைம் ஸ்மார்ட் ஒர்க்கும் நம்ம பண்ணுவோம். Thank you.